வணக்கம் உறவுகளுக்கு, நான் திலீ சிங்கராஜா, என்னோடு தம்பி எம்ஜே செந்தூரன். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம், இன்று யாருக்கு விரல் நினைப்பது, யார் மேல் விரல் வைப்பது? சிந்தனைகள் பல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் செயல் வடிவம் தருவதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லை. பலரிடம் இருக்கின்ற பதில் எங்களிடம் இருந்தே ஒருவர் வேண்டும் என்பதுதான். அதை நாமும் ஆமோதிக்கின்றோம். உங்கள் விருப்பம், உங்கள் தேர்வு, இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்பது சமூக அக்கறையோடும் தேசிய சிந்தனையோடும் நல்லொழுக்கத்தோடும் சரியான கடப்பாட்டில் ஒரு நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு கொடி செங்கொடி, அகில இலங்கை தமிழ் கொடி அழைத்தது நிற்கின்றோம். உங்கள் ஆணை நாங்கள் செல்லலாம் என்பது எங்கள் உறுதிமொழி. வலிகாமத்தின் அடையாளமாக திலீ சிங்கராஜா உங்களோடு.
வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து தமிழர்களுக்காக நானும், வலிகாம மண்ணிலிருந்து தமிழர்களுக்காக எங்களது அண்ணன் திலீசனனும்.
கெத்தா சொல்லடா நீ தமிழன் என்று, கத்தி சொல்லடா நாங்கள் தமிழர் என்று. தமிழன் என்று சொல்லும் போது ரத்தம் உனக்கு கொதிக்கணும். தமிழன் என்று சொல்லும் போது மயிர்கள் எல்லாம் சிலுக்கணும். தமிழன் என்று சொல்லும் போது எதிரி படை நடுங்கணும். தமிழன் என்று சொல்லும் போது உலகம் நமக்குள் அடங்கணும்.
நாங்கள் செய்ய போகிறது அரசியல்வாதம் அல்ல. இதுவரை நாங்கள் செய்து கொண்டிருந்த சமூக பணிதான். பல விஷயங்கள் நாங்கள் செஞ்ச இடத்துல பல எதிர்ப்புகளை நாங்கள் எதிர்நோக்கினாங்கள். ஆனால் அரசாங்கத்தினுடன் அரசியலூடாக நம் தமிழ் மக்களுக்கு பல சேவைகளை செய்வதற்காக இன்று நாங்கள் வந்துள்ளோம். கணக்கை பேச விரும்பல, செயல்பாட்டில் காட்டுறதுக்கு தயாராக இருக்கின்றோம். உங்கள் விருப்பம் எதுவோ அதுவே எங்களுடைய விருப்பம். இளைஞர்கள் வர வேண்டும் என்று சொன்னீங்கள் தானே, வந்து நிற்கிறோம்.
கணக்க குழப்ப விரும்ப இல்லை, என்னடா இவங்க எல்லாம் கதைக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம பகடிக்கு தான் அவ்வளோ நேரம் காய்ச்சினாங்க. ஆனால் சீரியஸான விஷயம் ஒன்று மட்டும் சொல்கிறேன். கனவேருக்கு இருக்க யோசனை எங்கே குத்துறதுன்றதான். நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு எல்லாமே குழம்பி போயிருக்கு. குழப்பாதிகள்ட்ட கையில் கொடுக்கலாமான்னு யோசிச்சு இருக்கிறவங்களும் சரி, அங்கால எங்காவது கொடுப்போம்னு யோசிச்சு இருக்கிறவங்களும், எங்களுடைய இலக்குகள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய கடந்த காலங்கள் நான் கணக்க விரும்ப விரும்பல. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வரலாறு சொல்லி தந்தவர்கள் நீங்கள். நீங்கள் கூறிய வரலாறுகளையும் உங்கள் மூலம் நாங்கள் அறிந்த வரலாறுகளையும் நேரில் கண்ட சில வரலாறுகளையும் இன்று வரை நெஞ்சில் சுமந்து கொண்டிருப்பது. வழிகள் எங்களுக்குள் இருக்கிறது, வழிகள் பல நம் முன்னே இருக்கின்றது. அவற்றை இந்த வழிகளில் எங்கள் மக்களை சரியான பாதையில் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தில் எல்லோரும் மகிழ்வாக வாழ, எல்லோருடைய வாழ்விலும் மலர்ச்சி ஏற்பட நாங்கள் ஒரு சிந்தனையோடு இந்த சிந்தனையை வைத்திருக்கின்றவர்களோடு கரம் கோர்த்திருக்கின்றோம். உங்கள் வாக்குகள் தாராளமாக எங்கள் பக்கம் இருந்தால் நாளை அது மலரும்.
நீங்கள் வாக்கு தவறாமல் எங்களுக்கு போட்டால் நாங்கள் வாக்கு தவறாமல் உங்களுக்காக செயற்படுவோம். நன்றி, வணக்கம்.
கெத்தா சொல்லடா நீ தமிழன் என்று, கத்தி சொல்லடா நாங்கள் தமிழர் என்று. தமிழன் என்று சொல்லும் போது ரத்தம் உனக்கு கொதிக்கணும். தமிழன் என்று சொல்லும் போது மயிர்கள் எல்லாம் சிலுக்கணும். தமிழன் என்று சொல்லும் போது எதிரி படை நடுங்கணும். தமிழன் என்று சொல்லும் போது உலகம் நமக்குள் அடங்கணும்.